இந்த சேனலில் வரும் அனைத்தும் கேரளா மாநிலத்தினுடைய கணிப்பு மட்டுமே. நீங்கள் இப்போ தான் அந்த சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா இந்த வீடியோ சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kerala lottery 1/4/2024 Kerala lottery 1/4/2024 win win கணிப்பு. வின்வின்னுடைய கணிப்பு பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா 9 8 3. இதுதான் நாளைக்கு நான் கொடுக்கக்கூடிய வின்வின் லாட்ரியுடைய ஆல் போர்டு கெஸ்ஸிங். இந்த கெஸ்ஸிங் கணிப்பில் இருந்தால் மட்டுமே நீங்கள் முயற்சி செய்யுங்க. தொடர்ந்து அதிரடியான வின்னிங்ஸ் இருக்குது. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நம்பிக்கையூட்டுகிற தரமான கெஸ்ஸிங்கை தான் நம்ம தினமும் கொடுத்துட்ருக்குறோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்முடைய வெற்றி அற்புதமான வெற்றி, அதிரடியான வெற்றி.